ஏன் நவுந்துக்கையா அதை வைக்க.
இந்த வருஷம் கடலை கொடி கம்மியா தான் இருக்குது. போன வருஷம் கூட நல்ல விளைச்சல் இருந்துச்சு.
இந்த வருஷம் ஊருப்பட்ட வெயில், மழை இல்லைல்ல, அப்புறம் என்ன பண்றது?
வருஷம் வருஷம் கிணத்துலயும் தண்ணி இருக்கு, இந்த வருஷம் அதுவும் இல்லாம போச்சு.
சரி விடியா, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் பாத்துக்கிறது. எப்பா இதுதான் கடைசி. அப்பாடி அப்பா, ஒரு வழியை எடுத்து வச்சாச்சு சாமி.
ஏமா சைட்ல இருக்கிறதெல்லாம் விடுமா, காலையில வந்து எடுத்துக்கிறது. மணி ஆகி போச்சு.
ராத்திரிக்கே போர் அடிச்சு வச்சிருவோம். அந்த இதெல்லாம் எடுத்துட்டு வா, ஓலையெல்லாம் மேல வச்சு அடிச்சு விட்டுருவோம். அப்புறம் காலையில எங்க வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறது?
அம்மா ஏற்கனவே மணி ஆகி போச்சுமா, இதுக்கு மேலேயே ராத்திரி ஆயிடும் இதெல்லாம் முடிச்சிட்டு போறதுக்கு. அதுவும் இல்லாம எதுவும் அண்டுனா கூட ஒன்னும் தெரியாது. கிளம்புவோம்.
நான் நினைச்சேன் கையோட இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலான்னு.
முடிச்சுக்கலாமா, எங்கிட்டு போகுது? நாளைக்கு வந்து பாத்துக்கிறது. ஒரே தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டே என்ன பண்றது? வா கிளம்புவோம் வீட்டுக்கு.
ஆமையா, நேரம் கட்ட நேரத்தில் அந்த காட்டில் அடிக்கிட்டு ஏதாவது பூச்சி பட்டான் பட்டா கூட ஒன்றும் தெரியாது. சரி கிளம்புவோம்.
ம் பாத்து வாங்கம்மா.
காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு வெள்ளனையாக வந்தா வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம்.
என்னடா படிக்க சொன்னா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிற, ஒழுங்கா படி.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் படிப்பேன். நீங்க வேணா படிச்சு பாருங்க, படிக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு.
அப்படியா அமுதா?
ஒரு வேலை செய்ய மாட்டான். அமுதா அமுதா அமுதான்னு ஏலம் கட்டிக்கிட்டு இருப்பது. யோ என்னையா, எதுக்கே கூப்பிட்ட?
அமுதா, அரவிந்த் ஏதோ சொன்னா அதான் உன்னைய கூப்பிட்டேன்.
என்னையா அரவிந்த், என்னையா? என்னைய அப்பா கோத்து விட பார்த்து இப்ப பாருப்பா, உன்னை அம்மா கிட்ட நேக்கா கோத்து விடுறேன். அம்மா படிக்கும் போது டிவி ஓடுனா டிஸ்டர்பா இருக்குமா, அதனால தான் டிவி ஆஃப் பண்ணுப்பான்னு சொன்னேன். ஏண்டா படிக்கிற புள்ள எப்படி இருந்தாலும் படிக்கும் அப்படின்னு அப்பா சொன்னாருமா. அதுக்கு தாம்மா நான் உங்களை கூப்பிட்டேன். அதுதாம்மா அப்பா சொல்றாரு.
ஆத்தி குசுப்பாண்டி கோத்து விட்டுட்டானே.
அரவிந்த் சாமியா கொக்கா. ஏயா அவன் படிக்கணும்னு நான் கையில கால்ல உளுந்து சேர்த்து விட்டு என் பேச்சு கேட்டு என் பையன் கஷ்டப்பட்டு படிக்கிறான். நீ டிவிய போட்டுக்கிட்டு அவனை படிக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கியா? அவன் கெட்டு போறதுக்கு காரணமே நீதான். அவன் மட்டும் பெயில கீழ ஆயிட்டு வந்தா உன்னை கட்டி தொங்க விட்டுருவேன்னு சொல்லிவிட்டேன்.
அமுதா, நான் என்ன அமுதா பண்ணுனேன்? படம் தானே பார்த்தேன்.
ஏன் படம் பார்க்கலன்னா நீ என்ன குறைஞ்சு தேய்ஞ்சு போயிருவியா?
அமுதா, அவன் ஒழுங்கா படிக்கல அமுதா, அததான் உன்கிட்ட சொல்ல கூப்பிட்டேன். ஆனா அவன் அப்படியே பிளேட்டு திருப்பி போட்டுட்டான் அமுதா.
அம்மா, நான் ஒழுங்காதாம்மா படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏரியா, என் தங்கத்தை பத்தி எனக்கு தெரியும். அவன் படிப்பு மட்டும் ஒன்னால கெட்ட போச்சுன்னு எனக்கு தெரிஞ்சது அன்னையோட இந்த வீட்ல நீ சொகுசா திங்கிறது உன் சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
அமுதா, அங்க பாரு, அங்க பாரு, அவன் சிரிக்கிறான் சிரிக்கிறான், என்னை பத்தி சிரிக்கிறான் பாரு.
அச்சம் தவிர் நை ய புனை. உனக்கு ஒண்ணு கொடுத்தது பத்தல போல இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு வேணும் போல இருக்கு.
அடியே, நான் சொல்லும் போது திரும்பி பார்க்காத, சட்டுன்னு திரும்பி பாரு, அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்காண்டி. ஏ அமுதா, இப்போ கூட பாரு, அவன் படிக்கல, சிரிச்சுக்கிட்டு நடிக்கிறான். அவனை பாரு.
எப்பா எப்படி பாடி சூப்பரா?
டேய் நடிக்காதடா, நீ படிக்கிறேன்னு நடிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனா உன் அம்மா நம்பல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ வசமா சிக்குவ, அன்னைக்கு இருக்கடா உனக்கு.
எப்பா மூணு நாளா என்ன வச்சு என்ன ஓட்ட ஓட்டுனீங்க பாத்தீங்களா? இந்த அரவிந்த் சாமினா பையன். என்னைய பகச்சுக்காதீங்கப்பா, அப்புறம் உங்களுக்கு பின்விளைவுகள் பட்டு பயங்கரமா இருக்கும்.
டேய் இருடா, இந்த இப்ப இருடா, உங்க அம்மாவை கூப்பிடுறேன்.
கூப்பிடுப்பா கூப்பிடு. நான் மட்டும் ஒழுங்கா படிக்காம ஃபெயிலானா அம்மா என்ன அடிக்க மாட்டாங்க, உன்னை தப்பா அடிப்பாங்க, அதுவும் கட்டி தொங்க விட்டு. என்னப்பா படிக்கட்டுமா வேண்டாமா சொல்லுங்கப்பா.
ஆத்தி விச கொடுக்கு செஞ்சாலும் செஞ்சணும், இந்த விச கொடுக்கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறத நமக்கு நல்லதுடா ஆறுமுகம்.
தாத்தா என்ன தாத்தா இவ்ளோ மழை அடிக்குது, எப்படி இதுல அவர் வருவாரு?
வருவாருமா, கொடை ஏதோ எடுத்துட்டு வருவாரு. இப்ப ஏன் உட்காரு.
இல்ல தாத்தா, மழை சரிவு வேற வருமில்ல, அப்படி மழை வந்துட்டே இருந்துச்சுன்னா அதான் தாத்தா பயமா இருக்கு.
ஏம்மா, ராணுவத்துல வேலை செய்யறவங்களுக்கு அதெல்லாம் எப்படி நடக்கணும் வைக்கணும் இல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்கம்மா, உட்காருமா.
ஐயோ போங்க தாத்தா, அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி வர வேணாம் இருக்க சொல்லுங்க. நான் கூட போய் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்.
ஏண்டாமா ஏமா, வருவாருமா.
என்ன தாத்தா உங்களுக்கு சிரிப்பா இருக்கு? ஏதாவது ஒண்ணுனா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, மாப்பிள்ள வந்துடுவாரு. எப்படியோ கண்மணி நமக்காக சம்மதிச்சேன்னு சொன்னாலும் கண்மணிக்கும் கதிரு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு.
எப்படியோ கண்மணி நமக்காக சம்மதிச்சேன்னு சொன்னாலும் கண்மணிக்கும் கதிரு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு.
தாத்தா அவர் வந்துட்டாரு, போய் கூப்பிடுங்க.
வாங்கிய வாங்கியா, வெளியே ரொம்ப மழைங்களா?
ஆமா தாத்தா, முதல்ல கம்மியா இருந்துச்சு, இப்பதான் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
அச்சச்சோ, நனைஞ்சிட்டாரு போல இருக்கே.
நாங்களும் இவ்வளோ நேரம் உங்களை பத்தி தயா பேசிக்கிட்டு இருந்தோம், இன்ன வரைக்கும் ஆளை கடமே என்னமோ ஏதோன்னு.
ம், அவரோட Dress எங்கேயோ மடிச்சு வச்சிருந்தனே, இதோ இங்க இருக்கு. இதை எடுத்துட்டு போய் கொடுப்போம். ரொம்ப நனைஞ்சிருக்காரு, உடம்பு சரியில்லாம இது போயிடும். தாத்தா தாத்தா.
என்னம்மா?
இந்தாங்க தாத்தா, அவர் போட்டிருக்க ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு, அதோடய இருந்தா ஜலதோஷம் பிடிச்சிக்கும். இந்தாங்க, இதை கொடுங்க மாத்திக்க சொல்லி.
இந்தாங்கப்பா, இந்த ட்ரெஸ்ஸை மாத்திக்கங்க.
ம் சரி தாத்தா.
ஐயோ, முதல்ல சாப்பாடு சூடு பண்ணது, இப்ப மழை அடிக்கவும் சாப்பாடுல ஜில்லுன்னு ஆயிருக்கும். இதோடயே கொடுக்க வேணாம், கொஞ்சம் சாப்பாடு சூடு பண்ணி கொடுப்போம்.
துணி மாத்திட்டீங்களாப்பா? உட்காருங்க. கண்மணி, சாப்பாடு எடுத்துட்டு வாமா, தம்பி உட்காந்துட்டாரு.
நீங்களே சாப்பிட்டீங்களா தாத்தா?
நான் நேரமா சாப்பிட்டு என் மாத்திரை வேற போடணும்ல, ரொம்ப நேரம்லாம் பசியோட இருக்க முடியாது, தலை சுத்து வரும்ல, அதனால சாப்பிட்டேன். கண்மணி தான் நீங்க வந்தோடனே சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் சாப்பிடாம இருந்தா.
ஏன் தாத்தா சாப்பிட்டுருக்க வேண்டியதானே?
அவதான் நீங்க வர வரைக்கும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பக்கு பக்குன்னு இருந்தா. அதுலயே அவ சாப்பிடுறதே மறந்துட்டா.
தாத்தா இந்தாங்க சாப்பாடு கொடுத்துருங்க.
நீயே கொண்டு போய் குடுமா.
தாத்தா போய் கொடுங்க தாத்தா.
என்ன வைக்கம், கட்டிக்க போறவர் தானே.
தாத்தா இந்தாங்க.
என்னங்கப்பா சாப்பிடுங்க. ஐயா நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, விரவு கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருந்தேன், தோப்பரா போட்டு மூடி வச்சிருந்தேன்னா பறந்துருச்சு, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், சாப்பிடுங்க.
நீங்க இருங்க தாத்தா, நான் வேணா போய் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்.
இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க. எம்மாடி கண்மணி, தம்பிக்கு சாப்பாடு பார்த்து போடு.
சாப்பாடே பார்த்துட்டு இருந்தா எப்படி? சாப்பிடுங்க.
நீங்களும் தானே பசியோட இருக்கீங்க, சாப்பாடு போட்டு வந்து சாப்பிடலாம்ல?
இல்ல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
சாப்பாடு போட்டுட்டு வாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்.
இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
கண்மணி,
சொல்லுங்க.
என்ன பிடிச்சிருக்கா? என்ன கண்மணி சொல்லுங்க.
பிடிச்சிருக்கு.
அப்புறம் ஏன் இவ்வளவு வெக்கப்படுறீங்க?
இல்ல, இதுக்கு முன்னாடி எந்த நினைப்போடையும் நம்ம இருந்ததில்ல, அதனால எனக்கு எதுவும் தெரிஞ்சுக்கல. ஆனா இப்போ ஒரு விதமான பயம், அது ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. அதான் நீங்க சாப்பிடுங்க, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடுங்க. ஐயோ, எதுக்கு இப்படி படபடன்னு இருக்குன்னே தெரியலையே. அம்மா, இந்த மாதிரி ஃபீல் இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. இப்பதான் புதுசா இருக்கு.
ஃபோன் பண்ணாலா இல்லையா?
இல்லம்மா, ஃபோன் பண்ணல.
நீ எதுவும் கூப்பிட்டியா இல்லையா?
இல்ல, நானும் கூப்பிடல.
இங்க இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலே திமிரு ஆயிருது. இது எப்படியே விட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அவளும் நம்மளும் வந்து ஜோசியத்தில் இப்படி சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் வாய மூடிட்டு இருந்தேன். இதுக்கப்புறமா அப்படி இருக்க மாட்டேன். வரட்டும், என்ன வந்து பிள்ளைய கூட்டிட்டு போகல வைக்கலன்னு சொல்லிட்டு வருவாங்களா குடும்பமே சேர்ந்து, அப்ப நான் பேசிக்கிறேன். நீ எதை பத்தி யோசிக்காம அமைதியா இரு.
இல்லம்மா, எப்ப பார்த்தாலும் அது இதுன்னு எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா. ஏன்டா இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணோன்னு வருத்தப்படுறமா.
கல்யாணம் ஆன புதுசுல அப்படித்தான்பா இருக்கும். போக போக எல்லாம் சரியாயிடும். சரியா? டே அண்ணா, ஆள் இல்லைன்னோனே அம்மா மடியில படுத்துட்ட பாத்தியா?
வந்துட்டாளா? இவ தொல்லை தாங்காதுப்பா.
டே அண்ணா எந்திரி, இன்ன வரைக்கும் அம்மா மடியில படுத்திருந்தல, இப்ப நான் படுக்கிறேன் எந்திரி.
ஏ கம்முன்னு போவாங்கிட்டு.
அம்மா அண்ணனை எந்திரிக்க சொல்லுங்க அம்மா, நான் படுக்கிறேன். இன்ன வரைக்கும் அண்ணன் படுத்திருந்தால. எது எதுலாம் போட்டி போடணும்னு இல்லையா? காலேஜ் சேர்த்து விட்டுருக்க, புக்கை எடுத்து படிக்கலாம் வைக்கலாம்னு ஏதாவது இருக்கா? இப்ப எதுக்கு அவன்கிட்ட ஓடி அடிக்கிட்டு இருக்க? எம்மா இன்ன வரைக்கும் அண்ணன் தானே படுத்துட்டு இருந்தான், இப்ப நான் படுக்கிறேன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுற. ஐயே, ஏன் ஏன்டி இப்படி வறுத்து வாங்குற? அவனை எந்திரிக்க சொல்லு, நான் படுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, எந்திரிக்க முடியாது.
இப்ப மட்டும் நீ எந்திரிக்கலன்னு வச்சுக்க, காலை புடிச்சு தர தர தரன்னு இழுத்து கீழே போட்டுருவேன்.
அப்படியா? எங்க பண்ணி பாரு பாப்போம்.
டே அண்ணா நவுந்துரு. ஐயே, ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்க கணக்கா இது பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்கார முடியுதா? இன்னைக்குதான் வேலை சீக்கிரமா முடிஞ்சதுன்னு உட்காந்தேன். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுங்க. நான் வருங்க அங்கிட்டு.
அம்மா கம்முன்னு இருக்கம்மா, உங்க மடியில நான் தான் படுத்திருப்பேன். ஏய் ஏ காலை விடு.
எந்திரி, இல்லைன்னா கீழே தள்ளி விட்டுருவேன்.
ஏ காலை விடுன்றல, விடு.
ஐயே, என்ன இது ரெண்டு பேரும் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எம்மா இவனை எந்திரிக்க சொல்லுமா, நான் படுக்கிறேம்மா.
உன்னைய குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தோம், அதனால உன்னையெல்லாம் மடியில படுக்க வைக்க மாட்டாங்க அம்மா. நான் மட்டும்தான் எங்க அம்மா மடியில படுப்பேன்.
இப்ப மட்டும் நீ எந்திரிக்கலன்னு வச்சுக்கவே அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எந்திரி.
ஐயே, வீட்டுல என்ன நம்ம பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் கிடப்பீங்களா?
எம்மா நான் அம்மா மடியில படுக்கிறேன்னா அண்ணன் விட மாட்டேங்கிறேன்ப்பா, அவனை எந்திரிக்க சொல்லுங்கப்பா.
ஐயே, இன்னும் சின்ன பிள்ளைங்கன்னு நினப்பு. ஏழு கழுத வயசாயிருச்சு. போய் படிக்கிற வழியை பாரு போ.
ஏன் இம்புட்டு நேரம் ஆகி போச்சு?
இந்த கள்ளக்கொடியெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, இப்பெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருக்கு. அதனாலதான் சரி போர் அடிச்சு வச்சிருவோம்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் எல்லாம் எடுத்து கொட்டா வச்சிருக்கோம். அப்புறம் நாளைக்கு தான் அதெல்லாம் இது பண்ணி வைக்கணும்.
ஆ சரி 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 உக்காருங்க, இந்த காப்பி வச்சுட்டு வரேன்.
காப்பி எல்லாம் ஒன்றும் வேணாம், உடம்புல அசதியா இருக்கு. சோத்தை போடு சாப்பிடுவோம்.
ஆ ஆ சரிங்க. ஐயா எந்திரியா.
அது சரி, நீங்களா இருக்கீங்க? சீதா எங்க?
முட்டை போண்டா வா, போய் கை கழுவிட்டு வருவோம் சாப்பிடறதுக்கு. டேய் உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ சீதா எங்க?
அவ எங்கன்னு இங்கேயும் கேக்குறீங்க? அவங்க பிறந்த வீட்டுக்கு போன போட்டு கேளுங்க, சொல்லுவாங்க எங்கன்னு.
என்னடி எதுவும் திட்டி அனுப்புனியா?
ஆமா, எனக்கு வேற வேலை பொழப்பு இல்ல. இவளை திட்டி வீட்டை விட்டு துரத்துறதா வேலை நினைச்சிட்டு இருக்கீங்களா? காலையில இவன் புள்ளைய கூட்டிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு வேலை கிளம்பியிருக்கான். அந்த நேரத்துல நான் எங்க வீட்டுக்கு போகணும் எங்க வீட்டுக்கு போகணும்னு ஓரி ஆட்டம் கட்டி இருக்கா. அப்புறம் இவன் வேலைக்கு போனோனையும் இப்ப நான் எங்க வீட்டுக்கு போயே ஆகணும்னு ஒரே இதாமா இவன் வேலையை விட்டுட்டு வர முடியல, இரு சாயந்தரம் போலான்னு சொன்னதுக்கு உங்க பேத்தி கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு அவ பாட்டு கிளம்பி போயிருக்கா. நான் எத்தனை மணிக்கு? நாலரை மணிக்கு வீட்டுக்கு வரேன், எல்லாம் திறந்தது திறந்தபடியே கிடக்குது. இதுங்க வந்து சொல்லவுதான் எனக்கே தெரியுது அவ வீட்டுல இல்லைன்ற விஷயமே. என்ன பேத்தி லட்சணமா வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு தெரியல.
என்னடி சொல்ற?
ஆ, என்னடி சொல்றேன்னு நடந்த கதையத்தான் சொல்றேன். உங்க பேத்தி அவங்க வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறா. இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகுமா? நான் ஏதாவது சொன்னோம்னா என்னையவே குறை சொல்லிக்கிட்டு வருவீங்க. அப்பயும் அந்த குடும்பம் வேண்டாம் வேண்டான்னு தலையால அடிச்சுக்கிட்டு இந்த மனுஷங்கிட்ட சொன்னேன், கேட்டீங்களா? ஆ, இப்ப வீட்லயும் நிம்மதி இல்லை, என் பையன் வாழ்க்கையிலயும் நிம்மதி இல்லை. உங்களுக்கு இப்ப சந்தோஷமா? ஆ?
ஏ புள்ள ஆசைப்பட்டிருக்கா.
சும்மா புள்ள புள்ளன்னு சொல்லாதீங்க. அது பண்ணுன வேலையாலதான் ஊர்ல எவனும் பொண்ணு எடுக்க மாட்டேன்னு சொன்னோனையும் நம்ம இழுச்ச வைத்தனமா என் புள்ள தலையில கட்டினீங்க.
அம்மா என்ன சொன்னீங்க இப்போ? மா உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். சீதா அப்படி என்ன பண்ணுனா? அது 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 ஒண்ணும் இல்லையா, சீதா காலேஜ்ல ஒழுங்கா படிக்காம எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டால, அதனால இப்படியா போட்ட பொண்ணு வெளியில யாரும் பொண்ணு எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுதான் நம்ம வீட்டு கல்யாணம் பண்ணுச்சு. வேற எதுவும் சொல்லல உங்க அம்மா. என்னம்மா அப்பா சொல்றது உண்மையா இல்ல வேற எதுவும் இருக்கா?
வேற என்னையா இருக்க போது? அதுதான், நீ எதுவும் நினைச்சுக்காத. ஏடி மருமவளே, அப்படியே வாயை பத்தி நிக்காத, போ போய் சாப்பாடு எடுத்து வை. பசிக்குது, வேலை செஞ்சுட்டு வந்தது உடம்பெல்லாம் அலுப்பா இருக்குது. சாப்பிட்டுவிட்டு நேரங்காலமா படுத்துட்டு காலையில தோட்டத்துக்கு போறதுக்கு.
சீதாவை பத்தி ஏதோ அம்மா சொன்னாங்க, ஆனா அப்பா எதையோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. என்னவா இருக்கும்?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் பவானி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் சுப்பிரமணியம், பேபி, ராஜ்குமார், லதா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.